எல்லாருக்கும் வணக்கம். நான் ஸ்தபதி நாகராஜன் பேசுகிறேன். எல்லோரும் இப்போ வந்து தமிழ்நாட்டில் எல்லா நாட்டிலையும் இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போகிறது வந்து இந்த மரம் தான். அதாவது தேவதாரு மாலை, தேவதாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஆக்சுவலாக நான் வந்து உத்தரகாண்டில் தான் இருக்கிறேன். இப்போ உத்தரகாண்டில் இந்த மரத்தை பார்ப்போம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி முதல்ல கருங்காலி அப்படின்னு சொல்லி கருங்காலி மரத்தை வந்து நம்ம தெய்வம் சம்மந்தப்பட்டது எல்லாருமே நீங்கள் வந்து பார்த்தது இன்றைக்கி வரைக்கும் கண் கூட நேருக்கு நேராக எல்லோரும் பார்க்குறீங்க. கோயில் சம்மந்தப்பட்டது எல்லாம் பார்க்குறீங்க. இந்த மரம் வந்து என்ன இப்போ நான் ஹைட்டான இடத்துல இருந்து இந்த வீடியோ பதிவு பண்ணுறதுனால இது வந்து இப்போ கொஞ்சம் மரம் வந்து இப்போ பக்கத்தில் அதோடைய செடி, அந்த இலை, அது உள்ள அதில் என்ன காய் காய்க்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இது பண்ணியிருக்கு. யமுனோத்திரி உத்தரகாண்ட் வந்துட்டு யமுனோத்திரி போனோம். யமுனோத்திரி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஹோட்டலில் தங்கியிருக்கும்போது இந்த மரம் நிறைய இங்கே வந்து எப்படின்னாக்கா நம்ம ஊரில் யூக்லிஸ்டப் மாதிரி இந்த மரத்தை நிறையா ஊனி வச்சுருக்குறாங்க. ஆனால் அந்த மரம் தேவதாருங்கிற மரம் வந்து <clears throat> இதுதான். என்ன எல்லோரும் வந்து தேவதாரு தேவலோகம் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த மரம் வந்து இது மாதிரி நம்ம யூக்லிஸ்டப் மரம் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நான் ஹைட்டாக வந்து நல்லா தெரியும் உங்களுக்கு. மலை கீழே ஆறு, அதுக்கப்புறம் வந்து இந்த கீழே வருது. இங்கே வார இடத்துல இந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, வளருது இல்லை. இந்த ஜூம் பண்ணி இதோட பட்டையை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஒரு மரத்தோட பட்டை இதுதான். அந்த மரம் ஒரே இதில் வளர்ந்து வந்திருக்கு. அதோட இலையை பாருங்கள். இலை அதில் ஒரு பூ பூக்கிற காய், அந்த காய் தெரியுதுங்களா? அந்த சென்டராக தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் அந்த காய். இன்னொரு காய் கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அதான் அந்த இலையோட மாடல் பாருங்க. அந்த காய் வருது பார்த்தீங்களா, சென்டராக காமிக்கிறேன்ல. இதுதான் வந்து தேவதாரு தேவதாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் தேவதாரு ஆக்சுவலி மரம் கிடையாது. எப்படி சொல்கிறது அப்படின்னாக்கா நம்ம ஊர் களிய மரத்துக்கு யூஸ் பண்ணுறாங்கல்ல, களியம்பட்டி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்சலுக்கு யூஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம ஊரில் கள்ளி செடி கள்ளி அப்படிம்போம். அது மாதிரி இந்த ஊரில் வந்து வேஸ்டேஜ் தான் யூஸ் பண்ணுறாங்க. வேறு எதுக்குமே யூஸ் பண்ணல. சும்மா அங்கே இங்கே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டில் வந்து ஃபுல்லாக இந்த மரம் தான் இருக்கும். <clears throat> இந்த பாருங்கள், ஃபுல்லாக மலையை சுற்றி இந்த மலையை சுற்றிலும் இதுதான் இருக்கும், வேறு ஒன்றுமே கிடையாது. <clears throat> இதை சொல்லி தான் நம்ம மக்கள்கிட்ட வந்து தேவதாரு அந்த மாலை இந்த மாலை அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து மக்களை வந்து அவங்களுடைய மைண்டை சேஞ்ச் பண்ணி வியாபார ரீதியாக வந்து இது பண்ணுறாங்க. அது உண்மையிலே ஒரிஜினல் கிடையாது. அப்படிங்கிறதுக்காக நான் வந்து தேவதாரு மாலை வந்து ஒரிஜினல் இல்லை, அங்கே நம்ம ஊரில் விற்கிறது பூரா டூப்ளிகேட் மாலை அப்படிங்கிறத இதன் மூலம் நான் உங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். யாரும் ஒரு விஷயத்தை வந்து நம்புகிறவங்களுக்கு வந்து துரோகம் பண்ணாமல் எந்த ஒரு பிஸ்னஸும் கரெக்டாக பண்ணணும். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக அந்த பிஸ்னஸ் இருக்கட்டும். அதே நேரத்தில் அந்த மரம் எப்படி இருக்கும், அந்த இலை எப்படி இருக்குங்கிறத மக்கள் தெரியணும். உண்மையாக பொய்யா அப்படின்னு தெரிஞ்சு வாங்குறது எல்லாருக்குமே நல்லது. நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஆம்பிஷன் வச்சுருப்போம். நம்மளுடைய தொழில் முன்னேற்றத்துக்காகவும் தொழிலுக்காகவும் ஒன்று ஒன்றுக்காக நம்ம வச்சுருப்போம். அதை வந்து நம்மளுடைய அறியாமையை வந்து மிஸ்யூஸ் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது அது நம்மளும் சேர்ந்து ஏமாறுறோம். அதான் ஒன்று. இதுக்கப்புறம் வந்து ருத்ராட்ச மரம் எப்படி இருக்கும், ருத்ராட்ச மாலை எப்படி, அது வந்து ஒரிஜினல் தேவை, ஒரிஜினல் எப்படி, டூப்ளிகேட் அப்படிங்கிறத இந்த அடுத்த வீடியோ நான் பதிவு பண்ணுவேன்ல, அந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இதை நேச்சுரலாக உண்மையாக அந்த இடத்துக்கு வந்து அந்த இடத்துலேருந்து பதிவு பண்ணுறேன். அந்த நான் இருக்கிற இடத்தோட ஹோட்டல் நம்பர் கூட உங்களுக்கு தரேன். நீங்கள் அப்படி எதுனா கூட நீங்கள் பார்த்துக்குங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது போட்டாலே தெரிஞ்சு போயிடும் நான் எந்த இடத்துல பேசினேன் அப்படிங்கிறத கரெக்டாக தெரிஞ்சிருக்கும். நாங்கள் எல்லாமே வந்திருக்கிறோம். அங்கே இருந்தால் கால் பண்ணுறோம். எல்லாரும் தெரியப்படுத்தினோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும். வணக்கம்.